இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் வச்சு ஒரு pidi kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம சர்க்கரையோ வெல்லமோ எதுவுமே இந்த இனிப்பு கொழுக்கட்டைக்கு சேர்க்க போகிறதில்ல. வெறுமனே பேரிச்சம்பழம் வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம பேரிச்சம்பழ கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேரிச்சம்பழ கொழுக்கட்டை செய்கிறதுக்காக நான் ஒரு பன்னெண்டு பேரிச்சம்பழத்தை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கொட்டை நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். பேரிச்சம்பழத்தை ஒரு வாட்டி நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். ஒரு மிக்சரில் இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை அந்த தண்ணியோடவே சேர்த்துருங்க. இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகும் பொழுதே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேரிச்சம்பழ ஏலக்காய் விழுதை இதோட சேர்த்துடலாம். பேரிச்சம்பழ விழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருந்துச்சு. இது கூட நம்ம ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இது ஒரு கொதி வர ஆரம்பித்ததும் நம்ம வந்து அரை மூடி போல் தேங்காவை திருகுனதை இதோட சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். இது கூடவே நம்ம ஒரு கப் போல் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். மாவு சேர்த்ததும் நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து அப்படியே சிம்லேயே வச்சுருங்க. இது நல்லா வந்து வெந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து கொழுக்கட்டையாக பிடிச்சிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் இதை கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாகவும் அதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டையாகவும் இதை பிடிச்சிருக்கேன். இது வந்து கரெக்டான ஸ்வீட்னஸில் இருக்கும். இதே உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு மூணு நாலு பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. நம்ம இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொழுக்கட்டையெல்லாம் வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு பத்து நிமிஷம் போல் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை ஒரு டூத்பிக்கோ வச்சு குத்தி பாருங்கள். இதில் மாவு ஒட்டாமல் இந்த மாதிரி வந்ததுன்னா கொழுக்கட்டை வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்மளுடைய பேரிச்சம்பழ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியானது, எல்லாருக்குமே பிடிச்சமானதாக இருக்கும். கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.